சில வருடங்கள் முன்பு ஹஜ் பயணத்துக்கு சென்ற பயணிகளுக்கு ரோஜா பூ கொடுத்து வரவேற்றுள்ள நமது தொப்புள் கொடி உறவான இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். காவிகள் எத்தனையோ சதித்திட்டம் தீட்டி எங்களை பிரிக்க நினைக்கின்றனர். அதேபோல் பழனிக்கு கால்நடையாக செல்லும் இந்து பக்தர்களுக்கு முஸ்லீம்கள் நீர் மோர் பழங்கள் கொடுத்து அவர்களின் கலப்பை போக்குகின்றனர். இது போன்ற சம்பவங்கள் கலவரத்தால் தங்களை வளர்த்து கொள்ள நினைக்கும் காவிகளுக்கு சாட்டையடியை கொடுத்து விடுகின்றன. அவங்களும் என்னென்னலாம் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, எப்படியாவது தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடியுமா அப்படின்ட்டு. ஆனாலும் இந்துக்களும் முஸ்லீம்களும் அவர்களை நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்து மதம் வேறு, இந்துத்துவா வேறு, அது நல்லாவே தெரியுது. அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸை பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். பிஜேபி எங்கேயாவது வந்து கையை வைக்கிறான்னாக்க அவன் வந்து இந்து மதத்தின் மேலே உள்ள பற்றுனால கிடையாது. இதை வச்சு நாம் வந்து ஏதாவது ஒரு எம்எல்ஏ எம்பி பதவியை பிடிக்கணும், இல்லை வாரியத்தை பிடிக்கணும், அதன் மூலம் காசு சம்பாதிக்கணும். அதுதான் அவர்களுடைய எண்ணம். அதற்காக முஸ்லீம்களை பிளவுபடுத்தணும், முஸ்லீம்களையும் ஹிந்துக்களையும் கிட்ட வரவிடாமல் ஆக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் செயல்பட்டுருக்காங்க. இது வந்து இங்கே மட்டும் இல்லை, வட மாநிலங்களில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே ஃபார்முலாவை நம்ம தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் கொண்டு வரணும்னு முயற்சிக்கிறாங்க. இவர்களை நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்கே உள்ள மக்கள் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரு ஒரு அண்ணன் தம்பிகளாக, ஏன்னா பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருக்கிறவங்க ஒரு நாள் முடிஞ்சால் மறுநாளே வந்து அவன் முகத்தில் முழிக்கிறது யார்கிட்டன்னா ஒரு முஸ்லீம்கிட்ட தான் இருக்கும், ஒரு கிறிஸ்துவன்கிட்ட தான் இருக்கும், ஒரு இந்துக்கிட்ட தான் இருக்கும். அப்படி இருக்கப்ப இது ஏதோ இவங்க தனி உலகத்தில் இருக்கிறது மாதிரி இவங்க நினச்சிக்கிட்டு முஸ்லீம்களை வந்து வேறு இருக்கணும், முஸ்லீம்களை இந்த நாட்டை விட்டு வெளியாக்கணும். சரி, முஸ்லீம்களை வெளியாக்கிட்டு எங்கே கொண்டு போய் வைப்ப நீனு? ரிடக்ஷன் கேம்பில் வைப்பேங்குவ. ரிடக்ஷன் கேம்பில் வச்சு நீ என்ன பண்ணுவ? 3 வேளை சாப்பாடு போட்டு கொடுத்துட்ருப்பிய. ஏற்கனவே இங்கே நக்கிக்கிட்டு இருக்குது பொருளாதாரம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இதே நிலைமை பிஜேபி ஆட்சியில் இருந்துச்சுனாக்க ஆப்பிரிக்காவோட மோசமான நிலைமையை நோக்கி இந்த நாடு ஓடிடும். ஏதோ வெளிநாட்டிலேருந்து பணம் வந்து அந்நிய செலாவணி நிறையா வந்து குவியறதுனால வெளிநாட்டில் வந்து மாதம் மாதம் நம்ம மக்கள் உழைச்சி அந்த பணத்தை இங்கே அனுப்புறதுனால ஓரளவாவது கண்ணியமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இந்த நாடு, இந்த நாடோட பொருளாதாரம். ஆனால் அதுவும் நின்று போயிடும் இன்னும் கொஞ்ச நாளில். அதுக்கான இப்போ இங்கிலாந்தில் விரட்டி விட்றான், ஆஸ்திரேலியாவில் விரட்டி விட்றான். இப்போ அந்த மக்கள்லாம் வந்தாங்கன்னா அவர்களுக்கு வேலை கொடுக்கணும். அரபு நாடு எத்தனை நாளைக்குன்னு சொல்ல முடியாது. அதுவும் முடிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோ அதோட இழுத்து மூட வேண்டியதுதான் இந்தியாவை.